பிள்ளைங்களா, இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னதுன்னா, வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய பாடலை பத்தி, அதனுடைய சில விஷயங்களை பத்தி நம்ம இதுல பார்க்க போறோம். என்னடா திடீர்னு நம்ம வந்தே மாதரத்தை பத்தி பாக்குறோமே அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிறது தற்போது நூத்தி ஐம்பதாவது ஆனிவர்சரியை இந்திய அரசு கொண்டாடி இருக்கிறாங்க. ரீசெண்டா நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் நம்மளுடைய நாடாளுமன்றத்துல இந்த வந்தே மாதரத்தினுடைய டிபேட்டை தொடங்கி வச்சிருக்காரு. அதை பத்தி சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அது இம்பார்ட்டண்டா இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சோ வந்தே மாதரம் அப்படிங்கிறது நம்மளுடைய தேசிய பாடல். அதை இயற்றினவர் யாரு? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அவர் அந்த பாடலை எதுல இயற்றிருக்காரு? ஆனந்த மடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய நாவல்ல அதை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் எழுதியிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடியே பங்கதர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்க தர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜேர்னல்ல வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த பாடல் வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறவு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல தான் தன்னுடைய புக்கான ஆனந்த மடத்துல பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அதை இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. அடுத்து இதுக்கு மியூசிக், அதாவது இசை மட்டும் இதை பாடியது யார் அப்படின்னா ஒரே ஆள் தான், ரவீந்திரநாத் தாகூர். இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இவர் தான் நம்மளுடைய தேசிய கீதமான ஜனகணமன என்னும் பாடலை இயற்றியவர். அடுத்து இவர் இதை எப்போ பாடினார் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐஎன்சியினுடைய கல்கத்தா மாநாட்டுல தான் இவர் பாடியிருக்காரு. இந்திய தேசிய காங்கிரசினுடைய கல்கத்தா மாநாடு எப்ப நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஓகேயா? ஓகே. அடுத்து அதுக்கு அப்புறவு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில முக்கியமான நிகழ்வுகள் இந்த வந்தே மாதரம் சம்பந்தமா இருக்கு. அதை நம்ம பார்க்கலாம். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, வாரணாசி ஐஎன்சியினுடைய வாரணாசியில அவங்களுடைய ஆனுவல் மீட்டிங் நடந்திருக்கு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனி காங்கிரசினுடைய எல்லா மீட்டிங்லையும் இந்த பாடலை வந்து பாடணும். அதுவும் எவ்வளவுதான் அப்படின்னா முதல் டூ ஸ்டான்ஸா, அதாவது இரண்டு பத்திகளை மட்டும் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட்ல வங்க பிரிவினையை எதிர்த்து மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கல்கத்தா அப்படிங்கிற ஒரு இடத்துல டவுன் ஹால் அப்படிங்கிற ஏ அப்படிங்கிற பகுதியில நாற்பதாயிரம் பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூடியிருக்காங்க. அப்பந்தான் முதல் முதல்ல வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர்ல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நார்த் கல்கத்தால நார்த் கல்கத்தால அதாவது வட கல்கத்தால பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்தே மாதரம் வந்தே மாதரம் சம்பிரதயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூவ்மெண்ட்டை நடத்தியிருக்காங்க. வந்தே மாதரம் சம்பிரதயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூவ்மெண்ட்டை நடத்தியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, நாங்க எங்களுடைய தாய் மண்ணின் மீது மிகுந்த பாசம் கொண்டுள்ளோம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகன் தான் இந்த வந்தே மாதரம் சம்பிரதயா. ஓகே, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜேர்னல். இந்த ஜேர்னலை யாரு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால் அப்படின்னு சொல்லுவாங்க அவர், அதாவது லால் பால் லால், அதுல ஒரு ஆள் தான் யார் அப்படின்னா பிபின் சந்திரபால். அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜேர்னலை ஸ்டார்ட் பண்ணாரு. லேட்டர் அதை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அதோடைய லேட்டர் பின்னாடி அதுல அரபிந்தோ கோஷ் என்ன பண்ணார் அப்படின்னா ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறவு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதுல என்னதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த வந்தே மாதரம் பாடலை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா தேசிய இயக்கத்துக்கு யூஸ் பண்ணி ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க. முக்கியமா கர்நாடகா மற்றும் ஹைதராபாத் ரீஜியன்ல, ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ஒஸ்மானியா யூனிவர்சிட்டி, ஒஸ்மானியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்களும் கர்நாடகாவை சேர்ந்த குல்பர்கா பல்கலை பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த பாடலை பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சுட்டாங்க. அதுக்கப்புறவு கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயத்த பாருங்க. இந்த அப்ராட்ல நம்மளுடைய வந்தே மாதரம் பாடல் அப்ராட்ல எப்படி ஒலிக்கப்பட்டுச்சு அல்லது வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகன் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல மேடம் பிக்காஜி காமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன் என்ன பண்றாரு அப்படின்னா மூவர்ண கொடியை ஏற்றுறாங்க. அந்த மூவர்ண கொடியில வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகன் என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா எழுதப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மதன் லால் திங்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனை பிரிட்டிஷ் அரசாங்கம் தூக்கு மேடைக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ அவர் வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகனை சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல ரொம்ப முக்கியமானது கோபால கிருஷ்ண கோகலே அவர்கள் கேப் டவுன்ல இருக்கும்போது, அதாவது தென்னாப்பிரிக்காவுடைய கேப் டவுன் அப்படிங்கிற நகரத்துல இருக்கும்போது அங்க இருந்த இந்தியர்கள் மிகப்பெரிய ஒரு ஊர்வலத்தை நடத்தினாங்க. அந்த ஊர்வலத்துல வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகன் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒலிச்சுக்கிட்டு வந்தாங்க. அப்போ அப்ராட்ல மூணு இடங்கள்ல வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகன் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சுதந்திரத்திற்கு அப்புறவு சுதந்திரத்திற்கு அப்புறவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா January twenty four nineteen fifty நம்மளுடைய முதலாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்தே மாதரத்தை நம்மளுடைய தேசிய பாடலா அங்கீகரிக்கிறதுக்கு அங்கீகாரம் கொடுத்தாரு. இது போக இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி வந்தே மாதரத்தினுடைய இரண்டு பாடல்களை தேசிய பாடலா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்க. அப்போ நம்ம வந்தே மாதரம் பத்தி தெரிஞ்ச விஷயங்களும் தெரியாத விஷயத்தையும் என்ன பண்ணோம் அப்படின்னா இதுல பார்த்தோம். ஒரு சின்ன ரிவிஷன் பார்க்கலாம். வந்தே மாதரம் எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி, எழுதிய நூல் ஆனந்த மடம். அதுக்கு முன்னாடி பங்கதர்ஷன் அப்படிங்கிற ஒரு ஜேர்னல்ல அது எழுதப்பட்டிருக்கு. அது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல ஆனந்த மடத்துல இன்க்ளூட் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு மியூசிக், அதாவது இசையும் பாடியவரும் தாகூர். அவர் எப்ப பாடினார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு கல்கத்தாவுல நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ்ல பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் வாரணாசி செஷன்ல தேசிய காங்கிரஸுடைய மீட்டிங்ல எல்லா கேதரிங்லையும் வந்தே மாதரத்தினுடைய இரண்டு ஸ்டான்ஸாவா பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்தே மாதரம் சம்தயா அப்படிங்கிற ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர்ல நார்த் கல்கத்தாவுல அவங்களுடைய ஹோம்லேண்ட் மேல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆசை இருந்ததுனால அவங்க அந்த சம்பிரதாய அப்படிங்கிற ஸ்லோகனை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கல்கத்தாவுல நடந்த டவுன் ஹால்ல பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், வங்க பிரிவினைக்கு எதிராக நாற்பதாயிரம் பேர் கூடியிருந்த அவையில வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகனை ஒழிச்சிருக்காங்க. பிபின் சந்திரபால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வந்தே மாதரம் அப்படிங்கிற பேர்ல ஜேர்னலா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. லேட்டரா அரவிந்த கோஷ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ராட்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஏழுல மேடம் பிகாஜி காமா தன்னுடைய மூவர்ண கொடியில வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகனை கொண்டு வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மதன்லால் திங்காரா தூக்கு மேடைக்கு போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு மேடை ஏறி இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல கோபாலகிருஷ்ண கோகலே தென்னாப்பிரிக்காவுடைய கேப்டவுன்ல இருக்கும்போது வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்தியர்கள் மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தினாங்க. அப்போ வந்தே மாதரம் அப்படிங்கிற ஸ்லோகன் சொன்னாங்க. அதை இவர் வரவேற்றிருக்காரு. அப்போ வந்தே மாதரம் பத்தி சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் வீடியோ வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.